யாருன்னே தெரியாம அந்த பிள்ளைய ஃபாலோ பண்ணாதல.
உனக்கு என்னல? நீ தானே சொன்ன கடவுள் கிட்ட வரும், கடவுள் உனக்கு நல்ல வழியை காட்டி தருவாருன்னு. கடவுள் தான் இப்ப காட்டி தந்திருக்காருல்ல அந்த பிள்ளைய என் கண்ணுல.
ஒருவேளை அந்த பிள்ளைக்கு அப்பா போலீஸ்காரர் இருந்தா நில ஜீவா
ஐயோ வேலையை பாருல, அந்த பிள்ளை எந்த வழியா போகுதுன்னு பாப்போம். எந்த ஊர் பிள்ளைன்னு தெரியாதாமா? ஒழுங்கா முகத்தையே பார்க்கல, லைட்டா தான் பார்த்தேன்.
என்னவும் பண்ணு.
இப்ப அந்த பிள்ளை மட்டும் பேரு நீ செத்தா பாத்துக்க. ச்சே, கோயில்ல பிரசாதம் கிடைக்கும்னு வந்தேன், பிரசாதமே கிடைக்கல. யாராச்சும் தேங்காய் உடைப்பாங்கன்னு பாத்துட்டு இருந்தேன், தேங்காய் கூட யாரும் உடைக்கல. என் நேரமே சரியில்லை. கோயிலுக்கு வந்ததே பொங்கலோ புளியோதரையோ கிடைக்கணும் தான், ஒண்ணுமே கிடைக்காம வெறும் கையோடி வெறும் வாயோடி போறேன். எங்கே அந்த வெண்ணிலா?
எங்கே அந்த வெண்ணிலா?
ஐயோ எங்க போனா?
அனிசு, லேய், ஒரு பிள்ளைய பாத்திரப்படாது, பின்னாடியே போறான். லேய் நெல்லு,
எங்க போனா? ஒருவேளை போயிட்டாளோ?
லேய்
காணல அந்த பொண்ண.
ஒருத்தியே பாத்திரப்படாது, உடனே அவளுக்கு பின்னாடியே போயிட்டு இருக்க.
எல்லாம் ஒன்னாலதான், எல்லாம் ஒன்னாலதான்ல.
நான் என்ன செஞ்சேன்?
நீ தானே அந்த பொண்ணை காட்டி தந்த.
இல்ல காட்டி தந்தது எதுக்கு? நீ வின்சிய நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருந்தல்ல, சரி இப்படி ஏதாவது பொண்ணுங்களை பாத்தீங்கன்னா உன் மனசு மாறும்னு தான் நான் சொன்னேன். அதுக்குன்னு அந்த பொண்ணையே லவ் பண்ணனா இப்படி ஃபாலோ பண்ணிட்டே சுத்துக.
கொஞ்சம் ஸ்பீடா போயிருந்தா நான் அவ யாருனாவது மூஞ்சிய பாத்துருப்பேன்ல. அழகா இருந்துல சைட் ஃபேஸ். ச்சே, மிஸ் பண்ணிட்டேனே. இனி எப்படி நான் அவளை மீட் பண்ணுவேன்? எங்க போய் தேட? ச்சே.
தேடாண்டாம்ல மக்கா, நீ தேடாத. ஒருவேளை அவ தான் உனக்காண்டி பிறந்தவளா இருந்தா கண்டிப்பா திரும்ப அவ உன்னை தேடி வருவா.
எங்கல வின்சியா நான் அப்படிதான் நினைச்சேன். அவ தேடியா வந்தா இங்க எவனையோ லவ் பண்ணிட்டு ஓடி போப் போறா. சரி விடு, கனவுல கூட இந்த ஆஃப் சாரி தான் வரும். மிஸ் பண்ணிட்டேன் பாரு. கடவுளே, அந்த பொண்ணை எனக்கு கண்ணுல காட்டிடு எப்படியாவது.
வாச்சி ஷோ இவனோடி.
எதுக்கு ஃபீல் பண்ணிக்கிட்டு? வர வழியில ஒருத்தர் நொங்கு சர்பத்து வித்துட்டு இருந்தாரு. போகும்போது அதை வாங்கி குடிச்சிக்கிட்டு போலாம். ஒரு கோழி கூட்டுக்குள்ள இவ்வளோ கோழி கிடக்கு. நோய் வந்தனால உடனே பரவிடும். சீக்கிரம் ஒரு கோழி குட்டை கட்டி இந்த கோழிகளெல்லாம் பிரிச்சு போடணும்.
ஹலோ, கோழி வாங்க வந்திருக்கேம்மா, உள்ள வரலாமா?
யாரு? யாரா இருக்கும்? வாங்க. உன்னை யார் இங்க வர சொன்னது?
உனக்கு நான் ஃபோன் பண்ணனா இல்லையா?
ம்,
ஃபோன் பண்ணேன்ல, அப்போ ஒழுங்கா நீ பேசலல்ல. நீ ஒழுங்கா பேசியிருந்தீங்கன்னா ஃபோன்லேயே டீலிங்காக முடிச்சிருப்பேன். நீ ஒழுங்கா பேசலை, அதான் நேரில் ஒன்றா பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
நீ போன்ல ஒழுங்கா தான் பேசுனியோ?
ஏன் நான் ஒழுங்கா தானே பேசினேன். நான் சொன்னா நீ முதல்லயே ஃபோனை கட் பண்ணியிருப்பா, அதனால தான் ஒன்று ஓடிட்டு இருந்தேன். என்ன மாடுவில் ஹமாம் சோப் போட்டு குளிக்க வச்சாச்சா?
குளிக்க வைக்கலடா, நீ குளிப்பாட்டுவியோ? நாளைக்கு ஹமாம் சோப்பு வாங்கி தரேன் போ. அந்த மாடு வேலை எல்லாம் போய் குளிப்பாட்டு.
ஏன் ரேஞ்சு தெரியாம நீ என்ன பேசிட்டு இருக்கா? இப்போ உனக்கு எதுக்கு பார்க்க வந்தேன்னு தெரியுமா?
எதுக்கு டீ எங்கேயும் டூருக்கு கூட்டிட்டு போறதுக்கா? நான் உன்னைய கூட வரல. என்ன மெதுவா கூட்டிட்டு போய் எனக்கு பேர்ல ஃபைன் அடிச்சு என்னது பணம் கொடுங்கண்ணா உங்களுக்கு. நான் வரவே மாட்டேன் டி. உங்க கூட நான் வரவே மாட்டேன். எனக்கு அப்படி போக ஆசை இருந்துன்னு வச்சுக்காட்டி தனியா பஸ் பிடிச்சி தனியா நான் மட்டும் போவேன்.
தனியாட்டு போனா அது டூர் இல்லம்மா, அதுக்கு பேர் வேற.
என்னது
செத்தா திருப்பி தனியா போவாவ.
சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு எனக்கு இந்த கோழி பண்ணைய பார்த்தாலே ஒரு மாதிரி பயமா இருக்கு.
என்னக்கு
சின்ன பொண்ணு, மிந்தி வந்து நம்ம முட்டை களவாண்டுட்டு போனோமே, மாட்டினமே, அதெல்லாம் தானே ஞாபகம் வருது.
எனக்கு அப்படித்தான் ஞாபகம் இருக்கும். கொஞ்சம் சும்மா இருங்க நாலு முடி.
ஏடி நீயா வெளியே போறியா, நான் கோழியை விட்டு கொத்த வைக்கிட்டா?
நீ கோழியை விட்டோ பாம்பை விட்டோ எதை வச்சு கொத்த வச்சாலும் எனக்கு பிரச்சனை கிடையாது. மங்காத்தாக்கா வாங்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லிட்டு வர சொன்னாவ அதை தெளிவாக சொல்லிக்கிட்டு தான் நான் இந்த இடத்த விட்டு போவேன்.
எப்படி நீ சொல்லாம போக மாட்டால? சொல்லி தோல. என்னது
இல்லாட்டி மங்காத்தாக்கா பஞ்சாயத்து தலைவியாட்டு ஜெயிச்சாவன்னா டூரு கூட்டிட்டு போவேன்னு சொல்லியிருந்தாவ. அது உனக்கு எப்படியும் தெரிஞ்சிருக்கும்.
தெரியாது.
தெரியாதுன்னா தெரிஞ்சுக்கிட்டி வயலட் மண்டை ஊதா மண்டை.
எடி சொல்ல வந்ததை சொல்லு.
ஆம், இந்த டூரு கூட்டிட்டு போவேன்னு சொல்லியிருந்தாவ. இல்லாட்டி நாங்களே இங்கோடி எங்கேயாவது போகலான்னு தான் பார்த்தோம். அந்த அக்காக்கு ஃபாரின் டூருக்கு போகிறதுக்கு ஆசையாம்.
ஃபாரின் டூரா? பார்வதி பொய் சொல்லாலுவ நம்பாத. நீ உங்க கெத்த விட்டு கொடுக்காத, முறைச்சுக்கிட்டே நில்லு. இது என்ன நினைச்ச என்ன பத்தி? ஃபாரின் டூர்னு நான் பல்ல இழிச்சுக்கிட்டு ஒன்ன மாதிரி அப்படியே பின்னாடியே வந்துருவேன் நினைச்சியோ?
ஏட்டி நீ வரலன்னா எங்களுக்கு லாபம் தான், பைசா செலவழியாது பத்தியா?
ஏடி நீங்க எங்க டூருக்கு போனாலும் நான் வரலட்டி, என்ன விட்டுருங்க. ஃபாரினுக்குள்ள கூட்டிட்டு போறாலும் ஃபாரினுக்கு.
இல்லாட்டி உன் மேல சத்தியமா ஃபாரினுக்கு தாண்டி நாங்கள் போறோம். மெண்டல் நாய தாய்லாந்து இல்லைன்னா மலேசியான்னு சொல்லியிருந்தாவ. நாங்கள் மல் ஐயோ உனக்கே எந்த வித ஊருக்கு பேரே தெரியாது பத்தியா? தாய்லாந்துன்னா நீ பக்கத்துல நாகர்கோவில் பக்கத்துல இருக்குன்னு நினைப்பா.
ஏடி எனக்கு எல்லாம் தெரியும் டி. மலேசியால கூலாலம்பூர் இருக்கு, அதுக்கப்புறம் தாய்லாந்துல என்ன இருக்கு, பேங்காக் இருக்கு, எல்லாம் எனக்கு தெரியும். ஏ அப்ப எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்காவ. ஆமா, எங்களுக்கு என்ன ஒண்ணுமே தெரியாது. மாடை மேய்ச்சிட்டு கோழியை மேய்ச்சிட்டு இருந்த உடனே இவளுக்கு கோழியே மாடை தவிர வேற ஒண்ணுமே தெரியாதுன்னு நினைப்பாள் உங்களுக்கு. இது எனக்கு எல்லாமே தெரியும். இந்த உலக நடப்பு ஊர் நடப்பெல்லாம்.
லாஸ்டா ஃபைனலா நாங்கள் கோலாலம்பூர் மலேசியா போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். நீ வாரியா வரலையா?
உண்மையதான் சொல்லியாலோ?
நீ வரணும்னு மங்காத்தாக்கா தான் ஆசைப்படாவ, எங்களுக்கெல்லாம் ஒன்றும் ஆசை இல்லை. எங்க குள்ள நேரம் சிரிச்சிட்டு
ஃபாரின் டூர்னு பார்வதிக்கா வலிக்கு விழுந்துட்டாவளே. சின்ன பொண்ணு என்னைக்கு டூருக்கு போறாவ?
ஏ அப்போ என்ன சிரிப்பு, இந்த இடத்தோட நான் உற மாட்டேன்னா இப்போ என்ன ஃபாரின் ட்ரிப்புன்னு இழிக்கா?
ஃபாரின் இல்ல, நானும் போகணும்னு நினைச்ச இடம் தான்.
நான் இங்கே இருக்க நாகர்கோயில் போகிறதுக்கே ஃப்ரீ பஸ்ஸு ரெண்டு மணிக்கூர் கழிச்சு வந்தாலும் அந்த இடத்துலயே காவல் நின்று ஃப்ரீ பஸ்ல ஏறி போக முடியாது. நீ நீ ஃபாரின் ஒரு டூர் போவியா செலவழிச்சு?
அதான் இப்போ வாசல்ல இருந்து கூட்டிட்டு போறாவ, அனுபவிப்போம்.
அப்ப நீ வாரியோ இல்லாட்டி?
ஆமாடி,
அப்ப மங்கத்தக்க கேட்கும்போது ஒன்று சொல்லியிருக்க வேண்டியது இல்லாட்டி நாய நாங்கள் இவ்வளோ தூரம் நடந்து வந்து உன்ட்ட கேட்டாதான் சொல்லுவியோ?
மங்கத்தை என்கிட்ட ஒழுங்காவே சொல்லல. டூரு டூருன்னு தான் சொன்னா. ஃபாரின் டூருன்னு சொல்லியிருந்தா நான் அப்பவே வாரேன் இருப்பேன்.
ஒரு ரூல்ஸ் இருக்கு, சாப்பாடு செலவெல்லாம் நீ தான் பார்க்கணும், அந்தக்க வாங்கி தர மாட்டாவ.
என்னது? ஏன் அதையும் பார்த்தா என்ன அவளுக்கு? அங்க நிறைய கோயில்லாம் உண்டுன்னு சொல்லுவாங்க. கோயில்ல பிரசாதம் போடுவாங்க, அதை வாங்கி தும்பேன்.
அங்குள்ள கரன்சி ரிங் எட்டு, நீ ரிங் எடுத்து மாத்தி வைன இக்க நம்ம போவோம்.
என்ன சொல்லிட்டு போறா? ரிங் எடுத்து மாத்தணுமா? அங்க என்ன என்கேஜ்மெண்ட் நடக்க போகுது ரிங்க மாத்ததுக்கு?
என்ன டீ கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சா?
ஆமாமே.
அர்ச்சனை எல்லாம் பண்ணனியா?
ஆமாமே.
துணியை மாத்த வேண்டியதுதானே? அந்த துணியை நாசாக்க வரைக்கும் போடுவியோ?
அம்மே, எனக்கு ஆஃப் சாரி ரொம்ப பிடிச்சிருக்குமே. எனக்கு இதே மாதிரி ஒரு நாலஞ்சு ஆஃப் சாரி எடுத்து தருவியாமே?
எப்ப கடைக்கு போனாலும் ஆஃப் சாரி ரெட்டி, தாவணி ரெட்டி, சாரி ரெட்டின்னு ஒன்று சொல்லுவேன். என்னைக்காவது கேட்டிருக்கேட்டி? எப்போ பார்த்தாலும் குள்ளாவையும் பாவாடை சட்டையும் எடுப்பா. இப்போ உனக்கு புதுசாக ஆசை வந்திருக்கு.
அம்மே, அப்ப ஒரு அஞ்சு ஆஃப் சாரி ஆர்டராவது போடட்டாமே.
என்னத்தையும் போடு. கல்யாணத்துக்கு பிறவெல்லாம் ரொம்ப யாரும் ஆஃப் சாரி கெட்ட மாட்டாவல்ல, அது வரைக்கும் கெட்டிக்க நீ.
சரிமே.
அக்காவுக்கு தான் ஆசைப்பட்ட மாதிரி கல்யாணத்தை பண்ணி வைக்க முடியல. உனக்காது எனக்கு பிடிச்ச மாதிரி நல்ல சம்பந்தமா, நல்ல வசதியான சம்பந்தமா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
எம்மே, இந்த நல்ல பண்ட கடையெல்லாம் வச்சிருப்பாவல்லாமே, அப்படியே யாரையாவது பார்த்து கல்யாணம் பண்ணி வைங்கமே.
எதுக்கு நாலு நாள்ல பண்ண கடையை காலி பண்ணிக்கிட்டு அவனை பிச்சைக்காரனாக்கிறது கட்டி?
வாங்கமே.
எப்பவும் திங்கதை பத்தியே தான் யோசிச்சுட்டு இருப்பியாட்டி? திங்கதை பத்தி ரொம்ப யோசிக்காத டி, மூளை மழுங்கி போயிடும்.
வாங்கமே.
ஆ சரி போய் மாத்து போ.
போறேன்.
பார்வதி டூருக்கு வாரேன்னு சொன்னாலே என்னவோ தெரியல. ஒரு அரை மணிக்கூர் கழிச்சு சின்ன பொண்ணுக்கு ஃபோன் பண்ணி கேட்டு பார்க்கணும் அவ என்ன சொன்னான்னு. வெண்ணிலவே வெண்ணிலவே நல்ல நாள் கொண்டு வா, ஆ, துள்ளி வரும் தென்றலையே நீ பார்த்து வா.
அந்த பொண்ணு எவ்வளவு அழகா இருந்து எங்க போச்சோ தெரியல. இந்த பிச்சி மணி பையில பேச்ச கேட்காம நம்ம ஃபர்ஸ்டே ஓடி போயிருந்தா பாத்துருக்கலாம் எங்க போயிருக்குன்னு. ச்சே.
பாருல பித்து பிடிச்சவன் மாதிரி இருக்கும்.
இந்த பிள்ளை யாருன்னு உனக்கு தெரியுமா?
ஒழுங்கா ஃபேஸ பார்க்கல, அந்த பிள்ளை டக்குன்னு கிராஸ் ஆகி போயிட்டுல. எங்கேயோ ஆனா பார்த்த மாதிரிதான் இருக்கு பாத்துக்க.
அப்படியா? அப்ப தெரிஞ்ச ஆளாதான் இருக்கும். மக்கா
நீ கண்டுபிடிச்சீங்களா யாருன்னு?
எங்கெல்லாம் போய் கண்டுபிடிக்கிறதுக்கு?
அந்த பிள்ளை ஒருவேளை ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருந்தா கூட நேம் இருக்கும், அதை வச்சாவது கண்டுபிடிச்சிடலாம். இந்த கோயிலுக்கு வந்துட்டு போன பிள்ளை எப்படிடா கண்டுபிடிக்கிறது?
நீ கண்டுபிடிச்சே ஆவணும்ல. எனக்கு அவ மனசுக்குள்ள அவ வந்துகிட்டே இருக்காள. அவளோட ஹேர் ஸ்டைல், அவளோட தாவணி, தேவதை மச்சாவ.
தேவதையை கண்டேன் காதலில் விழுந்தேன்.
என் உயிருடன் கலந்து விட்டாள்.
போச்சுடா, இவனுக்கு மட்டும் எப்படிலாம் காதல் வருது?
என்னை கர்மமோ
ஏன்னா நான் தான் காதல் மன்னன், காதல் மன்னன்.
ஆமா, இதுக்கு ஒன்றும் குறை இல்ல.
லே மக்கா, இன்னைக்கு நானா தேடி போயிருந்தா ஓகே. நானா தேடி போகல. நீ வேணா பிச்சு பண்ணிட்டு கேட்டு பாரு. அந்த பொண்ணு தாண்டா வந்தா, அவளா வந்தாடா. டேய்
வர்றா பீலிங்க பர்றா. இல்லை, நம்ம ஊர் கோயிலுக்கு வந்திருந்தா கண்டிப்பா நம்ம ஊர் பிள்ளையா தான் இருக்கும், இல்லைன்னா பக்கத்து ஊர் பிள்ளையா இருக்கும். ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம்ல.
எப்போ எனக்கு இதுலயும் சம்பந்தமே கிடையாதுப்பா. பொண்ணுங்களை தேடிட்டு இருக்கேன்னு சொல்லி எங்க அம்மாவுக்கு மட்டும் தெரிஞ்சுன்னு வச்சுக்கேன், என்ன உயிரோடையே பார்க்க முடியாது.
லே மக்கா, நான் உனக்கு உதவுறேன்ல.
ஏய், நான் உங்க ரெண்டு பேரையுமே நம்பலல.
அவளா என்ன தேடி வந்தா, இனியும் அவளா என்ன தேடி வருவா. காத்திருக்கிறேன்.
என்ன தம்பி தயங்கிட்டே இருந்தா என்ன அர்த்தம்? ஏதோ சொல்ல வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன், சொல்லுங்க.
ஒன்றும் இல்லப்பா, ஒரு பர்சனல் விஷயமா தான் பேசலான்னு வந்தேன்.
என்ன சொல்லுப்பா.
அப்பா, நீங்க என்கிட்ட கல்யாணம் பண்ணிக்கோ கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லாத நாளே கிடையாது.
அப்படி சொல்லி என்னடா பிரயோஜனம்? சரி, அப்பா கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்றாரே, அம்மா இல்ல, அப்பா தான் நமக்கு எல்லாமே பண்ணி வைக்கணும். நமக்கு ஒரு ஒய்ஃப் வந்துட்டு அப்பாவையும் கவனிச்சுப்பா நம்மளையும் கவனிச்சுப்பான்னு யோசிக்க கூட மாட்ற. உனக்கு எப்ப இஷ்டம் இருக்கோ அப்ப நீ கல்யாணம் பண்ணிக்கோடா.
அப்பா, அதை பத்தி தான்ப்பா பேசலான்னு வந்தேன்.
கல்யாணத்தை பத்தி பேச போறியா?
அப்பா, இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஸ் கூட கோயிலுக்கு போயிருந்தேன்ப்பா.
சரி,
அங்க வச்சு ஒரு பொண்ணை பார்த்தேன்.
அது யாரு யாரு?
அப்பா, யாரு என்ன ஏதுன்னுலாம் தெரியலப்பா. ஆனா அந்த பொண்ணு ரொம்ப அம்சமா ரொம்ப அழகா இருந்தாப்பா.
அப்படியா?
எனக்கு அவகிட்ட போய் பேசுறதுக்கு ரொம்ப பயமா இருந்து அதனால நான் பேசாம வந்துட்டேன்.
ஏன்டா பேசல?
அப்பா, எனக்கு அப்படி பொண்ணுங்க கிட்ட எல்லாம் பேசி பழக்கம் இல்லப்பா. இங்க ஃபுல்லுமே என்ன பாய்ஸ் ஸ்கூலு, அப்புறமா பாய்ஸ் காலேஜில் தான் படிக்க வச்சிங்க. கோயட்ல படிக்க வச்சிருந்தா கூட பொண்ணுங்க கிட்ட பேசியிருப்பேன். எனக்கு பேசுறதுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சுப்பா.
அப்படியா? நீ கவலைப்படாத மகனே, உனக்கு கல்யாணம் பண்ற ஆசை வந்ததே எனக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த பொண்ணு எங்க இருந்தாலும், அந்த உலகத்துல எந்த மூலை முடுக்குல இருந்தாலும் நான் அவளை கண்டுபிடிச்சு நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்டா.
ஐயோ அப்பா,
என்னடா?
அப்பா அப்படி மட்டும் பண்ணிடாதுங்கப்பா. நானே அவளை கண்டுபிடிச்சி நான் அவள்கிட்ட பேசி அவளை லவ் பண்ணி அதுக்கப்புறம் தான்ப்பா கல்யாணம்லாம் பண்ணணும்.
அப்படியா? உன் விருப்பம்டா. இவ்வளோ நாள் உன் கல்யாணம் கல்யாணம்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஆனா மன கவலையோடு இருந்தேன். ஆனா இப்போ உனக்கு ஒரு பொண்ணை பிடிச்சிருக்குன்னு வரைக்கும் நீ சொல்லியிருக்க மகனே, இனி நான் கவலைப்பட மாட்டேன்.
அப்பா, நீங்க இனி எதுக்குமே கவலைப்படக்கூடாதுப்பா. நான் அந்த பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி இந்த வீட்டுக்கு மருமகளா கூட்டிட்டு வருவேன்ப்பா. நீங்க ஹாப்பியா இருங்க.
சரிடா தங்கம். அந்த பிள்ளை மாடர்ன் கேர்ளா இல்லைன்னா எப்படி? எப்படிடா நம்ம குடும்பத்துக்கு செட் ஆகும்?
அப்பா, எனக்கு மாடர்ன் எல்லாம் பிடிக்காதுப்பா. எனக்கு தாவணி போட்ட பொண்ணுங்களை தான்ப்பா ரொம்ப பிடிக்கும்.
சரி சரி, கலக்கு கலக்கு.
ஹாய் செலிபிரிட்டிஸ், எப்படி புது கேரக்டர்ஸ்லாம் கொண்டு வரலாமா? நிறைய புது கேரக்டர்ஸ் வர போறாங்க, சூப்பரா இருக்க போகுது. இனி நிறைய லவ் எபிசோட்ஸ்லாம் வர போகுது, சூப்பரா இருக்க போகுது செலிபிரிட்டிஸ். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க செலிபிரிட்டிஸ். அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலரா வரும். பாய்.